திருப்பாடல் இரண்டு ஜபிக்கலாமா வேற்றினத்தார் சீறு எழுவதேன் மக்களினங்கள் வீணாக சூழ்ச்சி செய்வதேன் ஆண்டவருக்கும் அவர் தம் அருள் பொழிவு பெற்றவருக்கும் எதிராக பூவுலகின் அரசர்கள் அணிவகுத்து நிற்கின்றார்கள் ஆழ்வோர் ஒன்று கூடி சதி செய்கின்றார்கள் அவர்கள் பூட்டிய தலைகளை தகர்ப்போம் அவர்கள் வைத்த கண்ணிகளை நம்மிடமிருந்து அறுத்தறிவோம் என்கிறார்கள் விண்ணுலையில் வீற்றிருப்பவர் எள்ளி நகைக்கின்றார் என் தலைவர் அவர்களை பார்த்து ஏளனம் செய்கின்றார் அவர் சினமுற்று அவர்களை மிரட்டுகின்றார் கடுஞ்சினத்தால் அவர்களை கலங்கடிக்கின்றார் என் திருமலையாகிய சியோனில் நானே என் அரசரை திருநிலைப்படுத்தினேன் அண்டவர் ஆணையிட்டு உரைத்ததை நான் அறிவிக்கின்றேன் நீர் என் மைந்தர் என்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் நீர் விரும்புவதை என்னிடம் கேளும் பிற நாடுகளை உமக்கு உரிமை சொத்தாக்குவேன் பூவுலகை அதன் கடையல்லை வரை உமக்கு உடைமையாக்குவேன் கோலால் நீர் அவர்களை தாக்குவீர் குயவன் கலத்தை போல அவர்களை நொறுக்குவீர் ஆகவே மன்னர்களை விவேகமாக நடந்து கொள்ளுங்கள் பூவுலகை ஆழ்வோரே எச்சரிக்கையாயிருங்கள் அச்சத்தோடு ஆண்டவரை வழிபடுங்கள் நடுநடுங்குங்கள் அவர் முன் அகமகிழுங்கள் அவர் சினம் கொள்ளாதபடியும் நீங்கள் வழியில் அழியாதபடியும் அவரது காலடியை முத்தமிடுங்கள் இல்லையேல் அவரது சினம் விரைவில் பற்றி எரியும் அவரிடம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் பேறு பெற்றோர் அமேன்